வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்காக ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைசஸ்ல இருந்தாங்க வரப்போகுது. நம்ம ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைசஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் விளக்குத்தூணில் தான் இருக்குது. மதுரை விளக்குத்தூணில் நேராக வந்தீங்க அப்படின்னா இளநி கடை சந்து வரும், ஈஸ்ட் பெருமாள் மேஸ்திரி வீதி. அந்த சந்துக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சதுமே லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பிரம்மாண்டமான ஷாப் தான் ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைசஸ். ஸோ கமலினி ரெடிமேட்ஸ்க்கு பக்கத்தில் தாங்க நம்மளோட ஐஜி என்டர்பிரைசஸ் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இளநி கடை சந்துக்குள்ளே நுழைஞ்சதுமே இடது பக்கம் ரெண்டாவது கடை தான் ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைசஸ். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா full and full all ladies items எல்லாமே ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சூரத் விலைக்கே நம்ம மதுரையில் கொடுத்துட்ருக்காங்க. இவங்களோட கலெக்ஷன்ஸ் தான் வீடியோ ஃபுல்லாக வரப்போகுது. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம், போய் பார்க்கலாம் என்ன கலெக்ஷன்ஸ் அப்படின்றத.
வணக்கம். மதுரையில் விளக்குத்தூண் ஏரியாவில் ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைஸ். விளக்குத்தூண் ஏரியான்னு ஒரு இளநி கடை சந்து இருக்குது. அந்த சந்துக்குள்ளே ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைஸ் ஜவுளி கடை. இது வந்து மொத்தம் வியாபாரத்துக்கு நல்லா பெரிய கடை. நல்லா வெரைட்டிஸ் இங்கே கிடைக்கும் உங்களுக்கு. Poonam saree, crepe saree, work item, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட கிடைக்கும். டாப்ஸு, நைட்டிஸு, பாவாடை, ப்ளவுஸ் பீஸ் எல்லா வெரைட்டியும் ஒரு மொத்தமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியூரில் வரது, இப்போ மாடதாவணிலேருந்து வரவங்க வந்து கீழே வாசல் வரணும். கீழே வாசல்னால் விளக்குத்தூண் ஏரியா. விளக்குத்தூண் ஏரியாவில் ஒரு இளநி கடை சந்து. இளநி கடை சந்து வந்து வந்த உடனே உள்ளே வந்த உடனே ரெண்டாவது கடை, ரெண்டாவது இடது பக்கம் மாடியில் நம்ம கடை இருக்குது. உள்ளே வந்த உடனே ரொம்ப ஈஸியாக நீங்கள் வரலாம். அப்படி நீங்கள் ஆரப்பாளையம் வர இந்த மாதிரி இதே மாதிரி விளக்குத்தூண் ஏரியாவுக்கு வரணும். விளக்குத்தூண் ஏரியாவில் ஒரு இளநி கடை சந்து, அதில் மாதிரி இந்த மாதிரி தான். இங்கே வந்து ஃபுல் வியாபாரத்துக்கு நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்கோம். ஒரு காட்டன் வீடியோ நம்ம போட்டிருந்தோம், நல்லா ரீச் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு காட்டன் மாடலாக காட்டுறோம். பியூர் காட்டன், ஹண்ட்ரட் கவுண்ட்டு, நல்லா தெளிவான குவாலிட்டியில் ஒரு ஐம்பது வெரைட்டி இருக்கும். ஒரு சும்மா ஒரு நாற்பது வெரைட்டி, ஒரு பத்து வெரைட்டி காட்டுறோம் நம்ம சாம்பிளுக்கு. அது போக நீங்கள் வீடியோவில் அப்படி நீங்கள் வியூ பார்த்தோன்னு வைங்க, நிறைய வெரைட்டி உங்களுக்கு இங்கே பிஸ்னஸ்க்கு வந்து நல்லா செட்டப்ஸ் ஆகும். நிறைய கலெக்ஷன் உங்களுக்கு கொடுக்குறோம், ரேட் வைஸ் கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து நீங்கள் வர முடியலன்னா ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் இருக்குது. வீடியோ காலில் செலெக்ஷன் பண்ணிக்கலாம், இல்லை ஃபோட்டோ காமிச்சிட்டு அனுப்பலாம். அந்த மாதிரி நிறைய பன்னெண்டு பீஸ் மினிமம் எடுக்கணும். ஒரு அமௌண்ட் மூவாயிரத்தி ஐநூறுரூவா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸில் வந்துடும் உங்களுக்கு. ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து எடுத்த பொருளை வந்து கரெக்டாக வந்து வீட்டுக்கு சேரும். நீங்கள் நம்பி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒன்றும் டவுட் இல்லாமல் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து கொரியர் மூலயமா அனுப்புகிறோம், லாரி மூலியமாக அனுப்புகிறோம். நீங்கள் வாங்க நம்ம கடைக்கு, நல்லா உங்களுக்கு ரேட் வைஸ் பண்ணி கொடுக்குறோம். ஏற்கனவே நல்லா ரேட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு நல்லா சப்போர்ட்டான கடை. இந்த மாதிரி ஜவுளி பிஸ்னஸ் ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியா பண்ணியிருந்தால் ஜவுளி பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நிறைய வெரைட்டி நம்ம உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி பண்ணி கொடுக்குறோம். மீடியம் கம்மி கம்மி ரேட்டில். அது மாதிரி உங்களுக்கு லாபம், கஸ்டமருக்கு அப்போ என்ன தேவை இருக்குது இந்த மாதிரி வெரைட்டி கொடுக்குறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே காட்டன் சாரீ நம்ம பா பார்க்குறோம். இதே மாதிரி உங்களுக்கு நம்ம ஐட்டம் ஃபுல் வெரைட்டி பார்க்கணுன்னு சரி ஐஜி என்டர்பிரைஸு என்டர் என்டர்பிரைஸ் மதுரை போட்டாங்கன்னா யூடியூப்பில் போய் சேனல் வந்துடும். அதில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம். ரெகுலராக அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம், வெரைட்டி பார்க்கலாம்.
இது பாருங்கள், நம்ம வந்து பியூர் ஹண்ட்ரட் காட்டன் காட்டுறோம். இது வந்து வாயில் காட்டன். வாயில் காட்டனில் நல்லா பியூர் quality, நல்லா நம்பி ஆர்டர் பண்ணிக்கலாம் ஆன்லைனில். நல்லா பெஸ்ட் quality, சூப்பராக இருக்கும். இதில் போக டிசைன்ஸ் வந்து நிறைய உங்களுக்கு சாம்பிள் ஒரு ஐம்பது டிசைன் கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், ஒரு சேரீ வந்து இது வந்து ஜாக்கெட் வராது, அஞ்சரை மீட்டர் வாயில் காட்டனில் அஞ்சரை மீட்டர்ஸு. இதில் பாருங்கள், டிசைன் எல்லாம் ப்ளூஸில் ஃபேன்சியாக வரும். அஞ்சரை மீட்டர் வந்து பாருங்கள், ப்ளவுஸ் வராது. முந்தியில் வந்து ரொம்ப ஃபேன்சி டிசைன்ஸ் வரும். இது பாருங்கள், ஒரு சேரீ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் ஒரு ஐம்பது கலர் வரும். டிசைன் அதே மாதிரி ஐம்பது டிசைன் வரும். நீங்கள் எந்த டிசைனை செலெக்ஷன் பண்ணிக்கலாம் உங்களுக்கு நேராக வந்தான்னு, இல்லை வீடியோவில் ஃபோட்டோஸ் அனுப்புகிறோம், அதில் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி பாருங்கள். இந்த இன்னொரு சாரீ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அஞ்சரை மீட்டர் தான், பக்கா quality, நல்லா தரமாக இருக்கும். ஃபைவ் ஃபிஃப்டி. இன்னொரு பாருங்கள், ஒரு ஆஸ் கலர் போட்டு காட்டுறேன். ரொம்ப கிராண்டாக இருக்கும். இதில் வந்து நூறு நூறு டிசைன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு டிசைன் எடுத்தால் ஒரு டிசைன் பாருங்கள், நான் காமிக்கும் போதே நாலு டிசைன் காமிக்கிறேன். அப்படி ஒரு ஃபுல்லாக ஃபேன்சி டிசைன் தான் கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா ராஜஸ்தானி மாடலில் இந்த பாருங்கள், இதெல்லாம் ராஜஸ்தானில் நிறைய விரும்பக்கூடிய டிசைன் இங்கே போட்டிருக்காங்க. காட்டன்லேயே போட்டாச்சு, பியூர் பியூர் வாயில் காட்டன்லேயே போட்டிருக்காங்க பாருங்கள். அஞ்சரை மீட்டர்ஸு பக்காவாக இருக்கும். ப்ளவுஸ் இது வராது. இதை பாருங்கள், ரேட் பார்த்தா முந்நூறுக்குள்ளே தான் வரும். நீங்கள் ஆன்லைனில் இது ரேட் கம்மி, ஏன்னா டெய்லி ரேட்டு முன்ன பின்ன வந்துகிட்டே இருக்கும். த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே தான் வரும். அது நீங்கள் ரேட் வேணும்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டுக்கலாம். நாங்கள் உடனே உங்களுக்கு ஸ்கிரீன் சாட் போட்டு அனுப்புவோம், உடனே ப்ரைஸ் வந்துடும். பாருங்கள், இதில் ஒரு பன்னெண்டு பீஸ் நீங்கள் புக் பண்ணாலும் உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். டுவெல் பீஸ் இந்த ஐட்டத்தில் டுவெல் டிசைனுமே வந்துடும் உங்களுக்கு மிக்ஸ் கலந்து. பாருங்கள், இது டிசைன்ஸ் வேறு, இது டிசைன்ஸ் வேறு, இதுன்னு வச்சு டுவெல்னு டுவெல் கலர் வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி இது டிசைன்ஸு. நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். அடுத்து வந்து ஒரு இன்னொரு பியூர் காட்டன் காட்டுறோம். பியூர் காட்டன் சூப்பராக முந்நூற்றி நாற்பது ரூபா இந்த ப்ரைஸு. அதாவது இதில் வந்து நிறைய பேர் ஜரி வேண்டாம், இல்லை ஜரி பார்டர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இப்போ கமெண்ட் வந்து சீமார் இதில் வாட்ஸ்அப்பில். அதனால தான் இந்த மாதிரி உங்களுக்கு இப்போ ஜரி இல்லாமல் ஒரு சேரீ வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு மாடல் கொடுத்து இதில் வந்து செட் வைஸ் வரும். ஃபுல்லாக டிசைன்ஸ் வரும். நாலு நாலு கலர், இதில் பத்து கலர் வரும். ஒரு டிசைனில் பத்து பத்து கலர் வரும். நாலு நாலு கலர் நீங்கள் இஷ்டப்பட்டதை எடுக்கலாம். இதே அஞ்சரை மீட்டர் தான், ப்ளவுஸ் வராது. பார்த்துங்க, இது பிரிண்ட்டு. ஒரு சேரீ நான் உங்களுக்கு லைட்டாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதே அஞ்சரை மீட்டர் தான் சேரீ, வித்தவுட் ப்ளவுஸ் இது வரும் உங்களுக்கு. ஒரே நிமிஷம் இந்த ஃபுல்லாக காட்டிச்சு. இந்த பாருங்கள், கலரெல்லாம் நல்லாயிருக்கும், எல்லா மக்களுக்கு பிடிக்கும். இப்போல்லாம் வெயிலில் இப்படி தான் சேலை கட்டுறாங்க பாருங்கள். அழகாக முந்தியெல்லாம் பார்த்தோன்னா வைங்க பெருசாக வரும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி டிசைன்ஸு அஞ்சரை மீட்டர்ஸ், ஃபுல் அஞ்சரை மீட்டர். இது வந்து ஃபார்ட்டி செவன் பிளேன்னு சொல்லி இதோட நேம் வந்து ஃபார்ட்டி செவன் பிளேன் இப்படின்னு நீங்கள் போட்டாங்கன்னா three forty price. Pure voile pure cotton. இது வந்து ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ் காட்டன், ரொம்ப நல்லாயிருக்கும் துணி, ஸ்மூத்தாகவும் இருக்கும். இன்னும் துவைச்சானே இன்னும் ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். பார்க்க தான் கொஞ்சம் லைட்டாக இருக்கும், பட் ஒரு தடவை நீங்கள் துவைச்சிங்கன்னா நல்லா ஸ்மூத் துணி ஆயிரும். நல்லா உடம்புக்கு நல்லா கூலிங் காட்டன், கூல் காட்டன் சொல்லுவாங்க, கூலிங் காட்டன் சொல்லுவாங்க இதோட நேமு. அந்த காட்டன் தான் இது. இது நிறைய ஆர்டர் புக் ஆகிட்டு இருக்கேன். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க இந்த ஐட்டம் ஆர்டர் புக் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பன்னெண்டு பீஸ் நீங்கள் ஈஸியாக பக்கத்து பக்கத்தில் விற்றுக்கலாம். இதை வச்சு நீங்கள் பிஸ்னஸ் தொடங்கிடலாம். அந்தளவுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்குது. ஃபார்ட்டி செவன் பிளேன்னு நான் ஒரு நெக்ஸ்ட் இன்னொரு ஆர்டர் வந்து கா மாடல் காட்டுறேன். இதில் வந்து நிறைய ரேட் நம்ம காட்டன் நம்ம கிட்ட சிந்தட்டிக் காட்டன்லாம் தொண்ணூத்தஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து பியூர் காட்டன் குவாலிட்டினால நல்லா ரேட்லேருந்து குவாலிட்டியாக கொடுக்குறோம். நம்பி ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு நல்ல கலெக்ஷன் காட்டுறேன், அது பாருங்கள். நீங்கள் நியூ கலெக்ஷனாக நீங்கள் இந்த கலெக்ஷன் பார்த்துட மாட்டீங்க. இது வந்து ஸ்டாண்டர்ட் கலரில் நல்லா காட்டன்ஸில் வந்து இது வந்து மாடல். இதோட பேர் பார்த்தோன்னு வைங்க, பிளாக்கு பிளாக் பார்டர் அப்படின்னு இதோட பேர் வரும். டான் பிளாக் டான் அப்படின்னு இந்த பிளாக் டான்னு இந்த பென்டாக்ஸ் பார்டர் ஒன்று வந்துடும். நல்லா நைஸ் காட்டன், நல்லா காட்டன் போல் தெரியுது. இது நல்லா ச பார்டர்ஸ் போட்டு நல்லா கிராண்டாக நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி இதில் ஒரு டுவெண்ட்டி கலர் வரும் உங்களுக்கு. நான் ஒரு ஒரு கலர்ஸ் பாருங்கள், சூப்பர் கலர். இந்த டிசைன்ஸ் வந்து பார்த்தோன்னு வைங்க, சூப்பர் அருமையாக வரும். த்ரீ நைன்ட்டி தான், முந்நூற்றி தொண்ணூறுரூவா அந்த ப்ரைஸு, ஹோல்சேல் ப்ரைஸு. இந்த பாருங்கள், இதே மாதிரி இது டிசைன்ஸ் வந்து ஃபேன்சி டிசைன் ஒரு ஃபுல்லாக ஃபேன்சி பிஸ்கெட் கலர் ஃபுல்லாக பானை போட்டு, பானை மேலே ஃப்ளவர்ஸ் போட்டு, கமல் ரோஜா மாதிரி இந்த மாதிரி போட்டு இதை பாருங்கள். அந்த இந்த முந்தி பார்த்தீங்கன்னா இன்னும் அழகாக வரும் உங்களுக்கு, சூப்பராக தெரியும். இந்த சாரீஸ் எல்லாம் நீங்கள் கட்டினீங்க ரொம்ப கிராண்டாக இருக்கும். இப்போ புது லேட்டஸ்ட் கலெக்ஷன் சேண்டலில் வந்து கா காட்டனில் சேண்டலில் போட்டு வந்திருக்கு பாருங்கள். அஞ்சரை மீட்ரு சைஸ் எல்லாம் பக்காவாக இருக்குது பாருங்கள். இன்னும் என்ன பாருங்கள் உங்களுக்கு இதுலேருந்து பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஒரு சைடில் உள்ள பிரிண்ட் இல்லாமல் டிசைன்ஸு ரொம்ப கிராண்டாக இருக்கும். இதில் டிசைன் பார்த்தோன்னே வைங்க, அந்த பாருங்கள் டிசைன் வந்து பார்டரில் மாறி மாறி இருக்கும். அதே மாதிரி உடம்புல ஃப்ளவர்ஸ் மாதிரி. இப்போ இது மாதிரி பானை பார்த்தீங்களா, இது வந்து பானை, இந்த பாருங்கள் ஃப்ளவர்ஸு. இப்போ இந்த நீங்கள் இது பார்த்தோன்னே வைங்க, ஃப்ளவர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் போட்டு இந்த பார்டரு. இந்த வந்து நைஸ் காட்டன், அதாவது சம்மரில் விற்கலாம், ரெகுலராக சேல்ஸ் ஆகும். இந்த மாதிரி இந்த உடைய காட்டன்ஸு இதோட மாடலோட கிராண்டாக அந்த மாதிரி இருக்குது. இந்த வந்து நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இது வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியும். திருப்பி இதில் வந்து கோடு வந்துடும், ஒரு சாட்டின் கோடு மாதிரி நல்லா லுக்காக தெரியும். நீங்கள் நம்பிக்கை ஆர்டர் போட்டாங்கன்னா இந்த பொடி டிசைன்ஸ் வரும், நல்லா ஃபேன்சியாக கட்டியாக இருக்கும். துணிக்கு வந்து ஃபுல் கேரண்டி உங்களுக்கு, நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். பிரிண்டெல்லாம் ரொம்ப ரெண்டு பக்கம் பிரிண்ட் வரும் பாருங்கள். இந்த பக்கம் வருது, இந்த பக்கம் ரெண்டு பக்கம் பிரிண்ட் வரும். நான் உங்களுக்கு ஒரு டவுட் காட்டுறேன். இந்த மாதிரி பிரிண்ட் வந்தால் உங்களுக்கு போகாத. இந்த பாருங்கள், இந்த பக்கம் பிரிண்ட்டில் வந்து ரெண்டு பக்கம் வந்துடும். இந்த பிரிண்ட் போட்டாச்சுன்னா இந்த மாதிரி வரும். இந்த பக்கம் இந்த பிரிண்ட் வரல வந்து இந்த பக்கம் வருது, இந்த பக்கம் வர பிரிண்ட் வந்து போகாது. அதனால் பிரிண்ட்டெல்லாம் பக்காவாக இருக்கும். ரெண்டு பக்கம் துணிகள் ரெண்டு பக்கம் வந்துருச்சு, அதனால் பிரிண்ட் போகாத. நீங்கள் நம்பி இதில் வந்து நம்ம குவாலிட்டி வாங்கலாம். ஒரு அறநூற்றி ஐம்பது ரூபா கூட விற்கலாங்க. சூப்பர் காட்டன்ஸ் நம்பி விற்கலாம், அந்தளவுக்கு குவாலிட்டி. டிசைன்ஸும் ரொம்ப லுக்காக போயிட்டுருக்கு. ஃபுல் பிளாக் காட்டுற. நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு சுங்குடி சாரீ, ஓம் சக்தி சாரீ பாருங்கள். நம்மக்கிட்ட வருஷக்கணக்கு கிடைக்கும் உங்களை. முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளில் நம்மக்கிட்ட கிடைக்கும். இதில் வந்து ஓம் சக்தி ரெட்டில் பார்டர் க்ரீனு, க்ரீனில் எல்லோ பார்டர் அப்படி மாதிரி காட்டனில் சிந்தட்டினில் ஒன்று எழுபதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் ஓம் சக்தி சாரீஸு. காட்டனில் ஒயில் காட்டன், சுங்குடி சாரீஸில் நிறைய இதில் பூனம் சாரியில் சாஃப்ட் பூனமில் இந்த மாதிரி நிறைய இதில் வந்து எல்லோவில் வந்து தனித்தனியாக உங்களுக்கு வெரைட்டி எப்போவுமே கிடைக்கும். நீங்கள் ஸ்கிரீன் சாட் அனுப்பினாலும் இல்லை வாட்ஸ்அப்பில் நம்பரில் கான்டாக்ட் பண்ணாலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்றோம். அதில் வந்து உங்களை ஐம்பது சேலை முப்பது சேலை வாண்டேஜே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துரும். வந்துகிட்டே இருக்கும், கையில் ஸ்டாக்கும் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். இது வந்து ஓம் சக்தி முடிஞ்சிச்சு உங்களை. நெக்ஸ்ட் ஐட்டம் காட்டுற பாருங்கள். அடுத்து நம்ம ஒரு பியூர் காட்டனில் இன்னொரு ஐட்டம் பார்க்குறோம். அதாவது பார்டர் ஜெரி பார்டர் வந்துடும், பிரிண்ட் போட்டு வந்திருக்கு. இது பாருங்கள், நானூற்றி பத்து ரூபா ரூபாய் ஃபோர் டென் தான். இது சூப்பராக இருக்கும். ரெகுலர் சேல்ஸ் ஐட்டம் இருக்கும். இந்த வயசு வயசு இருக்கவங்க இந்த மாதிரி கட்டுறதுக்கு, கொஞ்சம் ஏஜ் இருக்கவங்கள இந்த மாதிரி கொஞ்சம் கட்டுறது. கிராமத்தில் இந்த ஐட்டம் நிறைய மூமெண்ட் ஆகும். காட்டன் செல்ல சொல்லி நல்ல வயலில் நிறைய ஃபேன்சி பார்டர், பெரிய பார்டர் கட்டிட்டு பாருங்கள். மாடல் மாடலாக இருக்குது நம்ம கடையில். டிசைன்ஸ் பார்த்தா நீங்கள் தனித்தனியாக சேப்பர் ஃபுல்லாக ஃபேன்சி டிசைன்ஸு, கோலம் டிசைன்ஸு, எப்பா வித்தியாசமாக கிடைக்கும். இதில் yellow, red, maroon, navy blue colour, நீங்கள் கலர் என்ன விரும்புகிற எல்லா கலரும் இதில் உங்களுக்கு வரும். உங்களுக்கு பாருங்கள், பார்டர் பெருசு பார்டரு. இது பாருங்கள், ஒரு நாலஞ்சு கலர் காட்டுற பாருங்கள். வித்தியாசமான பார்டர் பார்த்தா நம்ம மயில் டிசைன் வச்சது, பறவை பறக்கிற பறவை எல்லாமே இதில் தான் நம்மளுக்கு மாடல் மாடலாக கிடைக்கும் பாருங்கள். எல்லா கலர் ஒரு பத்து பதினஞ்சு கலர் கிடைக்கும். பார்டர் பாருங்கள், மேங்கோ பார்ட்ரு, ரெண்டு பக்கம் பெரிய பார்டர் வரும். நல்ல வித்தியாசமாக இருக்கும் துணி. நீங்கள் நம்பி வாங்கலாம். ஃபோர் டென் ப்ரைஸ் தான். கலர் கலர்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி காட்டன் சைஸை வாங்கினேன் உங்களுக்கு சேல்ஸ்க்கு பிஸ்னஸ்க்கு ஒரு அஞ்சு வெரைட்டி வாங்கினா நல்லா வியாபாரம் பார்க்கலாம், நல்லா லாபம் விட வைக்கலாம். நாலு வெரைட்டி வச்சா கஸ்டமர் கண்டிப்பாக உட்காரும். உங்கள்கிட்ட உட்காந்து ஏதாவது மாடலை எடுத்து போவாங்க. நாலு வெரைட்டி வச்சா நல்லா வியாபாரம். அதே மாதிரி நாங்களும் பத்து இருபது வெரைட்டி வச்சுருக்கோம். நீங்கள் இங்கேருந்து நம்மக்கிட்ட ஒரு நா ரெண்டு நாலு வெரைட்டி கொண்டு போகலாம், பிடிச்ச வெரைட்டி. நல்லா நாங்கள் ஒரு முப்பது நாற்பது காட்டனில் வெரைட்டி வச்சுருக்கோம். அதில் ஒரு நாலஞ்சு வெரைட்டி உங்களுக்கு பிடிச்ச மாடலை கொண்டு போகலாம். நிறைய மாடல்ஸும் வச்சுருக்கோம், நிறைய வெரைட்டி.
ஆனால் இப்போ இதே quality, இப்போ இதே ஐட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீட்டெயிலில் நிறைய இடங்கள்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறுபா, எண்ணூறுபா, ஆயிரரூபா அந்த மாதிரியெல்லாம் விற்கிறாங்க. சேம் இதே ஐட்டம் விற்க முடியுமா அவ்வளோக்கு?
கோ இதே ஐட்டம் தான் விற்கிறாங்க மேடம். நிறைய கலெக்ஷன் வருது, நிறைய quality வருது. இதே quality கொண்டு போய் லாபம், அவங்கவுங்க லாபம் வெரைட்டிஸ் துணிஸ் கொடுத்தா கண்டிப்பாக விற்பாங்க. நீங்கள் ஒரு பத்து வெரைட்டி வச்சாங்கன்னா நல்லா லாபத்தை விற்கலாம்.
ம்.
நிறைய வெரைட்டி கஸ்டமர் எங்கே போக உங்கள்கிட்ட எடுப்பாங்க. நாலு மாடல் பார்த்து ஒரு ஒரு மாடல் எடுப்பாங்க. லாபம் கொஞ்சம் வச்சு தான் காட்டன் செய்கிறது தானே, வெயிலில் ஒரு நாலு மாதம் விற்கிறது தானே. ஒரு நாலு மாதம் விற்கும் போது கொஞ்சம் லாபம் வச்சாதான் அவங்கள விற்கிறவங்களே கட்டுப்படி ஆகும். கண்டிப்பாக கொஞ்சம் லாபம் வச்சு தான் விற்பாங்க.
ஸோ அப்போ நிறைய ஷோரூமில் கொடுக்குறது இதே quality தான், இதே சேல் தான், இதே தான் எக்ஸ்ட்ரா போட்டு.
இதே தான் quality தான் கொடுக்குறாங்க. அவங்க ரேட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு விற்கிறாங்க. வெயிலில் மூணு மாதம் வியாபாரம் தானே, வெயில் தானே, வெயிலுக்கு தான் வியாபாரம். அப்போ வந்து கொஞ்சம் அதனால் கொஞ்சம் லாபம் போட்டு வச்சாதான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
அதனால
நம்மளே கொஞ்சம் நம்ம வந்து கம்மி லாபம் கொடுத்தா தான் எங்களுக்கு சேல்ஸ் ஆகும். சேல்ஸ் அதிகமாகும் போது கொஞ்சம் கட்டும். வீட்டில் கொஞ்சம் லாபம் வச்சு விற்றா தான் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும். கண்டிப்பாக quality அதே quality தான் இருக்கும்.
ம் இதே தான்.
ம் அடுத்து நம்ம ஒரு பிளெயின் சாரியில் பெரிய பார்டரில் ஒரு மயில் வச்சுட்டு நம்ம காட்டுறோம். ஏற்கனவே நீங்கள் எடுத்துக்கூட மாடல் தான். பட் இது வந்து இப்போ வந்து வெயிலுக்காக கொஞ்சம் ஸ்பெஷலாக போயிட்டுருக்கு. அதனால் மறுபடியும் ஒரு கலர்ஸ் போட்டிருக்கேன். கலெக்ஷன் வந்து இதில் கலர் வந்து ஒரு முப்பது கலர் உங்களுக்கு வரும் தனித்தனியாக. இது வந்து துணி பார்த்தோன்னு வைங்க, ரொம்ப பக்கா துணி. இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே வரும், ஃபைவ் ஃபிஃப்டிக்குள்ளே வரும் உங்களுக்கு. ரேட் வேணும்னா இது வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். ஏன்னா டெய்லி ரேட் மாறிட்டு வாரத்தில் மாறிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி வித்தியாசமாக பிளெயின் பார்டர் தான். இதில் ஒரு இருபது கலர் வரைக்கும். இப்போ நாலு கலர் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கு. ஆனால் இப்போ இருபது கலர் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எந்த கலர் நீங்கள் வேணால் இதில் வந்து செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நேவி ப்ளூ கலர், இப்போ பிங்க் ரோஸு, க்ரீனு, சட்னி பச்சை, இந்த மாதிரி நாலு கலர்ஸு உங்களுக்கு. நாலு கலர் பார்டர் வந்து மயில் வந்து மாறி மாறி, சின்ன மயில், பெரிய மயில், டபுள் மயில், இந்த மாதிரி தான். இதில் ஒரு மேங்கோ பார்டரு மேலே பாருங்கள். அதே மாதிரி ஜெரி பார்டரில் வந்து தனித்தனி, இது வேறு பார்டர், இது வேறு பார்டர். இது பாருங்கள் மேங்கோ பார்டரு, இது வந்து கேரி பார்டர், தனித்தனியாக எல்லாம் மாறி மாறி தான் இருக்கும். கலர்ஸ் உங்களுக்கு நிறையா கிடைக்கும். இன்னொரு கலெக்ஷன் நம்ம காட்டுற இதில் ஜெரி சக்கரம் ஒன்று கலெக்ஷன் காட்டுறோம், அதே பாருங்கள் சூப்பர். எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கு அதில் நிறைய இது போக நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கோம். இந்த வீடியோ ஒரு நாலு வெரைட்டி பத்து வெரைட்டி காட்டுறோம் நீங்கள் நினைக்காதீங்க. பட் நம்ம கடையோட வியூ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய வெரைட்டி இதில் இருக்குது. எந்த வெரைட்டி உங்களுக்கு வேணும்னு எடுத்துக்கலாம். ஒரு அடுத்த ஒரு கலெக்ஷன் காட்டுறது பாருங்கள். பாருங்கள் ஒரு காட்டனில் வந்து பிரிண்டட் காட்டுற பாருங்கள். ஜெரி பார்டர் போட்டு நல்ல டிஃப்ரெண்ட் மாடல் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து முந்நூற்றி எழுபது ரூபா. நல்ல த்ரீ செவன்ட்டியில் ஒரிஜினல் காட்டன் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் நம்பி ஆர்டர் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், நல்ல ஃபேன்சி மாடல் டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா இங்கே ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். டிசைன் பாருங்கள். முந்தி பார்த்தீங்கன்னா வைங்க அவ்வளோ ஃபேன்சியாக வரும். நல்லா அகலமான முந்தி வரும் உங்களுக்கு. நல்ல காட்டன்ஸு ஃபுல்லாக சாட்டின் பார்டர் வந்துடும் உங்களுக்கு, நல்ல ஜரி மாதிரி. இதில் நீங்கள் டிசைன் பார்த்தோன்னா வைங்க உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு டிசைன் ஆறு டிசைன் உங்களுக்கு கொடுக்கலாம். எட்டு கலர்ஸ் இதில் வரும். இது பாருங்கள், காட்டன் டிஷ்யூ பிரிண்ட் அப்படி ஒரு பேர். இதை டிஷ்யூ பேட் அப்படின்னு ஒரு பேட், பேட்னா அந்த மாதிரி பேட்டர்ன் வரும். இதோட பேட்டர்ன் பேர் பேட், இந்த மாதிரி டிஷ்யூ பேட். அதான் இதோட கலெக்ஷனோட இதுதான் கிராண்டு. இதில் பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருங்க. இதெல்லாம் நிறைய மூவ்மெண்ட் இருக்கும். ஃபேன்சி காட்டன் அதை விட கஸ்டமருக்கு நீங்கள் எடுத்து காமிச்சிடும், இதோட ரேட்டு கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு இது வித்தியாசமாக இருக்குது. நம்ம உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் கஸ்டமருக்காக. லேட்டஸ்ட்டாக ரெகுலராக அப்பப்போ கஸ்டமர் கொஞ்சம் ரேட் வைஸ் கொடுத்தா அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்னா நம்ம கடைக்கு மறக்க மாட்டாங்க. ரெகுலராக வந்துட்டு இருப்பாங்க. ரேட் வைஸ் கொடுக்குறோம். நல்லா வியாபாரம் ஓடு கொண்டு போகிற கஸ்டமருக்கு பாருங்கள். நல்லா பிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். இதில் கீழே சூப்பர் கலெக்ஷன் நான் உங்களுக்கு அடுத்த ஒன்றுன்னு காட்டுறேன், அதே பாருங்கள். நல்லா லேட்டஸ்ட் மாடலில் நம்மக்கிட்ட அப்டேட் ஆகிட்டே இருக்கும். I G enterprise Madurai Vilakuthoon area இளநீ கடை சந்து இல்லை செகண்ட் பில்டிங் முதல் இடது பக்கம் மாடியில் இருக்கேன். அடுத்த கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். அடுத்து ஒரு ராஜஸ்தானி பாந்தனி மாடல் காட்டுறோம். ராஜஸ்தானி மாடல் இது வந்து பாந்தனி இப்போ இந்த மாதிரி டாட் டாட் இந்த மாதிரி பாந்தனி வச்சுருந்தா ராஜஸ்தானி மாடல். இது வந்து டிசைன்ஸ் அங்கே போகக்கூடிய. இப்போ நம்ம என்ன என்ன பண்ணியிருக்கோம், இந்த டிசைன் இங்கே காட்டனில் பியூர் காட்டனில் வந்து போட்டிருக்கோம். பேண்டக்ஸ் பார்டர் இது பாருங்கள், பிளாக் பார்டர். இது வந்து டைன் டே அப்படின்னு ஒரு ஐட்டம் பேர். நல்லா ஃபுல் கேரண்டி. அஞ்சரை மீட்டர் ஜாக்கெட் இதில் வராத, வித்தவுட் ப்ளவுஸ் தான். இதில் அஞ்சரை காட்டன்லாம் வித்தவுட் ப்ளவுஸ் தான் வரும். ஃபைவ் ஃபிஃப்டி. இதை பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன். இதோட நேமு வந்து நல்லா குவாலிட்டி பால்டாக்ஸ் பார்டர் ஒன்று கொடுத்துருக்கு பாருங்கள். அஞ்சரை மீட்டர் இதோட வரும். இது வந்து பிளாக் பார்டர் டே அண்ட் இதோட ஐட்டம். இது ரேட் பார்த்தோன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் வரும். முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இதோட ப்ரைஸு. இருபது கலர் கிடைக்கும் இந்த பாந்தினி டிசைனில். கலர்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு சாரீ நான் ஒடிச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த அஞ்சரை மீட்டர் சாரீஸு ஒரு சாரீ ஃபுல்லாக ஒடிச்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி லேட்டஸ்ட் டிசைன் எல்லாம் நீங்கள் கட்டினேன்னு வைங்க எப்போவுமே விற்கும் இந்த காட்டன்ஸ். இன்னும் சம்மருக்காக இல்லை, ரெகுலராக உங்களுக்கு சேல்ஸ் ஆகும். நம்ம மாடல் வந்து லேட்டஸ்ட் மாடல், அதனால் வந்து இப்போ ரெகுலராக விரும்பக்கூடிய மாடல்ஸு. நீங்கள் இந்த ஐட்டம் நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சேல்ஸ் ஆகும் கேரண்டி. ஃபுல் காட்டனில் அதே மாதிரி துணி நல்லா கேரண்டியாக இருக்கும். இந்த பாருங்கள். அடுத்து ஒரு செக்குடு க கட்டத்தில் பிளெயின் சாரியில் சின்ன பார்டர், குட்டி பார்டர் ரெண்டு பக்கம் வரும். ஒரு செக்குடு சாரீ நம்ம காட்டுறோம். இதில் ஒரு கலர் பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சு கலர் வரும். டார்க் கலரு கலர் எல்லாமே நல்லா பிடிக்கும் உங்களுக்கு பாருங்கள். Black, navy blue, mustard colour, பட்ரோஸு, இந்த மாதிரி ரெகுலராக விரும்பக்கூடிய கலர். இந்த கலர்லுமே விட முடியாத பத்து சிலை காமிக்கிறோம், பத்து உங்களுக்கு எடுக்கிற மாதிரி மனசு இருக்கும். அந்தளவுக்கு இந்த வந்து குவாலிட்டியாக ஐநூறு மேலே வரும். இந்த மாதிரி இது காட்டனு. ஒரு சாரீ வந்து நான் உங்களை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், ஃபுல் ஒரு நல்லா குவாலிட்டியாக இருக்கும். செக்குடு சாரீ ஏற்கனவே வாங்கியிருப்பேங்க. இருந்தாலும் மாடல் நிறையா செய்கிறனால எல்லாம் மாடலை வச்சாதான் சில பேர் இந்த மாடல் எடுப்பாங்க, இந்த மாடல் எடுப்பாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். பார்டர்லாம் நல்லா திக்னஸாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா குவாலிட்டி நைஸ். துவைக்கும் போது நல்லா செக்கு.
கிராண்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன் கலர்ஸ் நிறையா இருக்குது. ஸ்கிரீன் சார்ட் போட்டு அனுப்புனாலும் உங்களுக்கு மாடல் கலர் கொடுத்துரும். இதில் கலர் நிறைய கலர், நீங்கள் என்ன கேட்ட கலரு பிடிக்கும், பத்து கலர் உங்களுக்கு உடனே சார்ட் போட்டு விட்ருவோம் வாட்ஸ்அப்பில். நீங்கள் பிடிச்ச கலர் ஆர்டர் கொடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இதை பாருங்கள், செம்ம கலெக்ஷன், க செம்ம கலெக்ஷன், செம்ம ரேட் தொண்ணூத்தஞ்சு ரூபா. மயூரி காட்டன் தொண்ணூ ஆமாம் தொண்ணூத்தஞ்சு ரூபா.
வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா தானா? வாவ்.
பாருங்கள், கலர் செட் வைஸாக இருக்கும். பாருங்கள், இது வந்து ப்ளவுஸ் வராது, ஒன்றும் பாயிண்ட் இதுதான், ஜாக்கெட் இல்லாமல் தான் வரும், ப்ளவுஸ் இல்லாமல் தான் வரும், ப்ளவுஸ் வராது. சாரீ பக்காவாக இருக்கும். quality பாருங்கள், நல்ல டப்பு தான் குவாலிட்டியாக இருக்கும். பட்டு ப்ளவுஸ் மட்டும் வராது, ப்ளவுஸ் தான் வெளியே வாங்கணும் நீங்கள். நைன்ட்டி ஃபைவ் ருபீஸில் நல்ல சாரீக்கு நல்ல கேரண்டி, ஃபுல் குவாலிட்டியாக தரமாக இருக்கும். டுவெண்ட்டி டிசைன்ஸ் கிடைக்கும், செட் வைஸ் கிடைக்கும். கலர் பார்த்தா பாலிசியும் தெரியும். ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள், சூப்பராக இருக்கும் டிசைன்ஸு. பாரு ஃபேன்சி டிசைன்ஸு பாருங்கள். இதை பாருங்கள், சாரீ பாருங்கள், அஞ்சரை மீட்டர். இந்த பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் மடிச்சிருக்கும், முந்தி வந்துடும் உங்களுக்கு ப்ளூ. இந்த பாருங்கள், ரொம்ப கிராண்டாக இருக்கும். நைன்ட்டி ஃபைவ்லேருந்து காட்டன் சாரீ நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறோம் பாருங்கள்.
இருபது டிசைன்,
டுவெண்ட்டி டிசைன் கிடைக்கும். அதில் கலர் நிறையா இருக்கும்.
கலருமே நிறைய கலர் கிடைக்கும்.
ஃபுல் சிந்தட்டிக் கலந்து வரும் கொஞ்சம். காட்டன் காட்டன் சாரீகள் இது வந்து வந்து ஒரு காட்டனில் சிந்தட்டிக் காட்டன் நம்ம காட்டுறோம். ஒன் நைன்ட்டி, நூற்றி தொண்ணூறு, ஐம்பது டிசைன் கிடைக்கும். Fifty designs, four four colour மேட்சிங்காக வரும் வித் ப்ளவுஸ். இது வந்து நீங்கள் வந்து ஜாக்கெட்டோட வந்துடும். நல்ல கேரண்டி கொடுக்கலாம். காட்டன்ஸு பிரிண்ட் எண்ட் போகாத, டபுள் பக்கம் பிரிண்ட் தான் பாருங்கள். நான் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது வந்து இது சாரீ வந்து முந்தி இதை பாருங்கள். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வரும், சுத்த பிளெயின் காட்டன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் <coughs> முந்தி பாருங்கள், ரெண்டு பக்கம் பிரிண்ட் ஆயிரும். இதை பாருங்கள், காட்டன் நல்லா காட்டன், ஃபுல் கேரண்டி. உங்களுக்கு இந்த சாரீ வந்து நீங்கள் நம்பி சேல்ஸ் பண்ணிக்கலாம். One ninety five, three fifty கூட விற்கலாம். காட்டன் இந்த மாதிரி நிறையா இப்போ கேட்குறாங்க. நல்ல காட்டன்லாம் நல்ல குவாலிட்டியான காட்டனு கேரண்டி கொடுக்குறோம். ஃபுல் கேரண்டி சாரீஸ் விடும். கலர் கலர் எதுவுமே பிரச்சனை வராது. ஃபுல் தரமான குவாலிட்டி. இதை நீங்கள் நம்பி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஐம்பது பீஸ் நூறு பீஸ் வாங்கி நல்லா சேல்ஸ் பண்ணிக்கலாம். ரேட் வெறும் நூற்றி தொண்ணூறுரூவா தான். ஒன்று நைன்ட்டி, நூற்றி தொண்ணூறு. இல்லை ஐம்பது டிசைன் கிடைக்கும். இந்த மாதிரி செட் வைஸாக கிடைக்கும். Light colour, dark colour, dusty, sandal, cream colour, black black common, அது மாதிரி தனித்தனியாக கலர் ரேஞ்ச் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஒரே ஐட்டம் இது வேணும்னு சொன்னாங்கன்னா ஃபோட்டோ ஸ்கிரீன் சார்ட் போட்டு அனுப்பாங்க. இது விட அப்படியே இதில் ஐம்பது டிசைன் நாங்கள் விட்டு அனுப்புகிறோம். அதில் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி இருபது சேலை, பன்னெண்டு சேலை, முப்பது சேலை எவ்வளோ எடுத்தால் நம்ம அனுப்பிட்டே இருப்போம் உங்களுக்கு வீடியோ காலில். இல்லை அப்படியே உங்களுக்கு கொரியர் கொரியர் எல்லாம் ரேஞ்ச் இருக்குது உங்களுக்கு. எப்படி ஒன்று பண்ணி கொடுக்கலாம் வாங்க. இது பாருங்கள், ஒரு காட்டனில் ஒயில் காட்டனில் நல்ல குவாலிட்டியான உங்களுக்கு காட்டன் காட்டுறோம். இப்போ ரேட் பாருங்கள், முந்நூற்றி நாற்பது ரூபா வித் ப்ளவுஸ். இந்த இதில் பாருங்கள், ஜாக்கெட்ஸ் வந்துடும், மேலே வச்சுருக்கோம் உங்களுக்கு சாம்பிளுக்காக வித் ப்ளவுஸ். ரெண்டாவது ஃபோட்டோவில் பார்த்தாங்கன்னா அது வரும் த்ரீ பார்ட்டி தான் Rajkumar with blouse. Volume number நாலு ஓடிட்டுருக்கு. இதில் பன்னெண்டு பீஸ் வரும், பன்னெண்டு கலர். நீங்கள் நாலு கலர் செலெக்ஷன் பண்ணி ஒரு டிசைனில் நாலு நாலு கலர் கொடுத்துடலாம். டிசைன் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி இடத்துல நாலு நாலு பீஸ் பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக அங்கே நீங்கள் நேராக வந்தாலும் நாலு பீஸ் ஒரு இது மாடல் எடுக்கணும், இந்த மாடல் நாலு நாலு எடுக்கும் பாருங்கள். இந்த ப்ளவுஸ் தான் உங்களை ஓப்பன் பண்ணுற ஃபுல் அளவு ஃபுல் சைஸ் நீங்கள் தைக்கலாம். வயலில் நல்ல அளவான ப்ளவுஸ் பாருங்கள், அவ்வளோ ப பாருங்கள். இன்னும் போயிட்டுருக்கு ஒரு மீட்டர் மாதிரி ஒரு மீட்டர் ப்ளவுஸு. இந்த பாருங்கள், சாரீஸில் ஃபுல் காட்டனு பார்டர் கைக்கு இந்த மாதிரி நல்லா நீட்டாக கைட்டு வந்துடும். அந்த மாதிரி இது cotton, Simran cotton, Rajkumar cotton with blouse கூட. இதை பாருங்கள், பக்காவாக மாடல்ஸ் இருக்குது. ஒரு டிசைன்ஸில் வந்து ஒரு ஐம்பது ஐம்பது டிசைன் ரெண்டு மாடலில் கிடைக்கும் உங்களுக்கு, ஃபிஃப்டி ஃபிஃப்டி. இதை பாருங்கள், இதை பாருங்கள், இது வந்து நிறைய கலெக்ஷன். இப்போ நீங்கள் மதுரையில் வந்தீங்கன்னு வைங்க, ஆய்ஜி என்டர்பிரைஸ் உங்கள் மதுரை வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இளநீ கடை சந்தில் முதல் மாடியில் கடை இருக்குது. நீங்கள் உங்கள் கடை கண்டுபிடிங்களா, ஃபோன் பண்ணி நீங்கள் அட்ரஸ் கேட்டுக்கலாம். இல்லை கிளம்பும்போது நம்ம கடைக்கு வர ஐடியா பண்ணியிருந்தாங்கன்னா மொபைல் நம்பர் நீங்கள் வந்து கண்டிப்பாக கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து உடனே நீங்கள் வந்து ஃபோன் பண்ணாலும் உங்களுக்கு வந்து லொக்கேஷன் அனுப்பி விட்றோம் வாட்ஸ்அப்பில். இல்லைன்னா டீட்டெயில்ஸ் சொல்லிவிட இந்த பக்கம் வரணும் அப்படின்னு. இதோட மாடல்ஸு பாருங்கள். இதை பாருங்கள், ஃபேன்சி டிசைன்ஸ்லாம் டிசைன்லாம் நிறையா உங்களுக்கு வந்து கலெக்ஷன் எடுத்து கொடுத்துலாம். வித்தியாசமாக வித்தியாசம் உங்கள் பிஸ்னஸ்க்கு நம்ம இப்போ போய் சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் புது பிஸ்னஸ் இங்கே ஸ்டார்ட் பண்ணுறேன்னா நம்ம ஐஜி என்டர்பிரைஸில் வாங்க, இங்கே தான் ஆரம்பிங்க, நல்லா இருக்கும் உங்களை பிஸ்னஸ்ஸு. நீங்கள் நல்லா முன்னே வருவீங்க. வாங்க நம்ம கடைக்கு வாங்க, நிறையா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.